Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா iral gravy தாங்க செய்ய போகிறோம். அது அட்டகாசமாக சூப்பராக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு எப்படி இந்த iral gravy வந்து செய்யலான்றதை பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபேன் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெயை விட்டு நம்ம பொ இப்போ செய்ய போகிறோம். இப்போ ரெண்டு குழிக்கரண்டிக்கு எண்ணெய் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு எண்ணெய் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து அரை டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு வரமிளகாயை ரெண்டாக உடச்சி இதோடு சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு மூணு வெங்காயத்தை வந்து பொடியை கட் பண்ணி நான் சேர்த்துட்டேன். வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க. இப்போ அந்த வெங்காயத்தை வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற அந்த நீர் போயிட்டு நல்லா சலசலப்பு அடங்குற வரைக்கும் நம்ம அந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கினா தான் நமக்கு இந்த கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாங்க. எந்த ஒரு கிரேவி செஞ்சாலும் நம்ம வந்து இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி எடுத்துகிட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா அந்த கிரேவி வந்து கெட்டு போகாமல் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வந்து அந்த ஒரு அரை வேக்காடில் வந்து வதக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து சீக்கிரம் வந்து குழம்பு வந்து நீர்த்து போக ஆரம்பிச்சிடும். இப்போ ரெண்டு தக்காளி வந்து பழமாக எடுத்திருக்கேன். இந்த தக்காளி பொடியை கட் பண்ணி இதோடு சேர்த்துட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட தக்காளி வந்து காயாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து சால்ட்டு போட்டு வதக்கினீங்க அப்படின்னா அந்த தக்காளி பார்த்திங்கன்னா நல்லாவே சீக்கிரமாக குழஞ்சி வந்துடும், நல்லா வெந்து வந்துடுங்க. மறக்காமல் அந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள்கிட்ட காயாக இருந்துச்சுன்னா மட்டும் உப்பு சேர்த்து வதக்கி மூடி போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து டேஸ்ட்டுக்காக உப்பு வந்து சேர்த்துட்டு நான் வந்து இந்த தக்காளியை வந்து வதக்கி எடுக்க போகிறோம். சீக்கிரமாக வந்து தக்காளி வந்து வதங்கி வந்துடுங்க. இப்போ நம்ம அந்த தக்காளி வதங் வதங் வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒன்றே கால் டீஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிறேன். எப்பவுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா கவுச்சி செய்யும் போது நமக்கு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எக்ஸ்ட்ராவே சேர்க்கணும். எக்ஸ்ட்ராவே சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த கவுச்சி ஸ்மெல் வந்து அதிகமாக இருக்காத அளவுக்கு இருக்குங்க. அதனால் வந்து எக்ஸ்ட்ராவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்குவாங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிட்டு நம்ம ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து இது எல்லாமே வந்து தக்காளி இதில் இருக்கிற போட்டிருக்கிற பொருள் எல்லாம் நல்லா குழஞ்சி ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வர அளவுக்கு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வதக்கினதுக்கப்புறம் நம்ம வந்து பார்க்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற தக்காளியெல்லாம் நல்லா குழஞ்சி நல்லா வந்து நமக்கு வந்து ஒரு பேஸ்ட்டு அளவுக்கு வந்து கிடச்சிருச்சு. நம்ம இப்போ வந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மசாலா வந்து சேர்க்க போகிறோம். என்னென்ன மசாலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாய் பொடி வந்து சேர்க்க போகிறோம். நான் வந்து என்னோடய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு டீஸ்பூன் தான் சேர்த்துக்கிறேன். உங்களோட எந்த அளவுக்கு நீங்கள் காரம் சாப்பிட்றீங்கன்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு வந்து கூட குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாய் பொடி சேர்த்துட்டேன். அடுத்து வந்து அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள் வந்து சேர்க்க போகிறோங்க.
இந்த கரம் மசாலா பார்த்திங்கன்னா இந்த இறாலுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து மறக்காமல் கரம் மசாலா வந்து சேருங்க. இப்போ சேர்த்துட்டு ரெண்டு டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்துக்க போகிறோங்க. நமக்கு வந்து கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து நம்ம வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்தாச்சு. இப்போ இந்த மசாலாலாம் நல்லா வதங்குற அளவு நம்ம வந்து சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். எப்போவுமே மசாலா பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கி எடுத்தோம் அப்படின்னா அது ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க. நம்ம பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் நல்லா மேலே பெரண்டு வர அளவுக்கு நம்ம வந்து இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த மாதிரி வதக்கி எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த மசாலாலாம் நல்லா வெந்து வந்துட்டு நீங்கள் மசாலா வந்து வதக்கி எடுக்கும்போது சிம்மில் வச்சுக்கிட்டு எந்த ஒரு மசாலாவும் வதக்குனீங்கன்னா கரெக்டான ஈவனான அளவுக்கு வந்து வதங்கி வருங்க. இப்போ வதக்கினதுக்கப்புறம் நம்ம அடுத்து வந்து ஃப்ரெஷ்ஷாக கழுவி நல்லா ஒரு அஞ்சாறு தடவை நல்லா கழுவி வச்சுருக்கேன் இறால் பார்த்திங்கன்னா அதை இதோடு சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து இப்போ வதக்கி எடுக்க போகிறோம். இப்போ மசாலாலாம் நல்லா வெந்துட்டு நல்லா நமக்கு இப்போ இந்த கழுவி வச்ச இந்த இறால் வந்துட்டு நம்ம இதோடு சேர்த்துக்கலாங்க. நல்லா தோல் உரித்து நல்லா அஞ்சாறு தடவை கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் ஒரு கிலோ வந்து இறால் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த இறாலை வந்து இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் அப்படியே தண்ணி எதுவும் வந்து சேர்க்க போகிறதில்ல. இப்போ இந்த இறாலை வந்து நம்ம பெரட்டி கொடுத்துட்டு நம்ம மூடி போட்டு மூடிட்டோம் அப்படின்னா இதுலேருந்து நமக்கு தண்ணி விட ஆரம்பிச்சிருங்க. இந்த தண்ணியிலே தான் நான் வந்துட்டு இந்த இறால் வந்து கிரேவி வந்து செய்ய போகிறேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி தேவை அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு தண்ணி தேவையில்லை. நான் இந்த இறாலில் இருக்கிற இந்த தண்ணியை தான் வச்சு நான் இன்றைக்கி வந்து இந்த கிரேவி வந்து செய்ய போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த இறாலில் வந்து தண்ணி வந்து நல்லா விட ஆரம்பிச்சிருச்சு. டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக வந்து சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நாம் வந்து மூடி போட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லாவே இதில் இருக்கிற அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி ஒரு கரெக்டான ஒரு பக்குவத்தில் நமக்கு இறால் கிரேவி வந்து கிடச்சிருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே சுருண்டு வந்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் ஒரு ஒரு பத்து ஒரு அஞ்சு டு ஒரு பத்து நிமிஷம் மூடி நல்லா வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா நீர்த்து நல்லா அதில் இருக்கிற அந்த சாரெல்லாம் அந்த இறாலுக்குள்ளே இறங்கி காரம் உப்பு இதெல்லாம் போயிட்டு கரெக்டாக இறங்கிடும். நம்ம மூடி போட்டு நல்லா வேக வச்சதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முன்னே இருந்த தண்ணியை விட இப்போ நல்லாவே வெந்து அந்த தக்காளி வெங்காயம் அந்த மசாலாலாம் நல்லா ஒன்று கூடி நல்லா அந்த இறாலெல்லாம் வந்து நல்லா ஒட்டி நமக்கு நல்லா கிரேவியே கிடச்சிட்டு இப்போ அந்த இந்த இறாலில் பார்த்திங்கன்னா நல்லா அந்த கிரேவி வந்து நல்லா மசாலாலாம் ஒட்டி இருக்குது. இப்போ இப்போ எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம அட்டகாசமாக இருக்குங்க.
இறால் கிரேவி என்னால் யாருக்கு தாங்க பிடிக்காது. அது இறால் என்னால் எப்படி தான் செஞ்சு கொடுத்தாலும் நல்லா சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. விலை அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து சமைச்சு கொடுக்காம இருக்காதிங்க. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறையாவது வாங்கிட்டு வந்து செஞ்சு கொடுங்க, ரொம்பவே ஹெல்த்துங்க. இப்போ கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி வந்து தூவிட்டு நாம் அப்படியே வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்ற போகிறோம். இப்போ நமக்கு வந்து இறால் கிரேவி வந்து ரெடி ஆயிருச்சு. நீங்களும் வந்து வீட்டில் இந்த மாதிரி மெத்தடில் வந்து செஞ்சு பாருங்கள். இந்த இறால் கிரேவி வந்து நிறைய மெத்தடில் வந்து நிறைய பேர் வந்து செய்கிறாங்க. என்னோடய மெத்தடில் வந்து இன்றைக்கி நான் வந்து செஞ்சுருக்கேன். அட்டகாசமாக இருக்குது. இதோட டேஸ்ட் வந்து சுவை வந்து சூப்பராக இருக்குது. இதை சாதத்தோடு வச்சு அப்படியே சாப்பிட்லாம். இது இன்னும் கூட நல்லா திக்காக நல்லா பெரட்டி சாப்பிட்டிங்கன்னா இந்த சாதத்தோடு தொட்டுக்கிட்டு கூட சாப்பிட்லாம். நான் வந்து சாதத்தில் வந்து பிசைஞ்சு சாப்பிட்றதுக்காக இந்த மாதிரி வந்து கொஞ்சம் இலகுன மாதிரி எடுத்துருக்கேங்க. இதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ ஒரு அற்புதமாக சுவையை டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலை பார்த்திங்கன்னா ஸ்வீட் ரெசிபி, காரம், அதாவது நிறைய ரெசிபி வந்து கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்மளோட சேனலை வந்து செக் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு அப்படியே இந்த இறால் கிரேவிக்கு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து எனக்கு வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இறால் கிரேவி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பபாய்.